F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் வம்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சந்திரன்?
நல்லா இருக்கேன் சார். மகாராஷ்டிரா களம் என்பது எப்படி இருக்கும்? காங்கிரஸ் ஹரியானாவில் செய்த தவறுகளை திரும்ப திருத்திப்பாங்களா இல்ல எப்படி?
ஹரியானாவை பற்றி பேசிய நம் நாம் மகாராஷ்டிராவை பற்றி சற்று விவரமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். மகாராஷ்டிராவில் இரண்டு முன்னணிகள் தான் இருக்கின்றன. அங்கு கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே கூட்டணி அரசாங்கம் தான் வருகிறது. ஏகோபித்த அரசாங்கம் இல்லவே இல்லை.
ம்.
பாஜகவும் சிவசேனாவும் சேர்ந்து கொண்டு நன்றாக ஆரம்பித்தார்கள். ஆனால் உத்தவ் தாக்கரே இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே தனியாக சென்று விட்டார். சரத்பவார் அவருக்கு எனிமி எனிமியோடு சேர்ந்து கொண்டு விட்டார், முதலமைச்சரானார். அந்த முதலமைச்சரை தூக்கிவிட்டு அஜித் பவார் தலைமையில் ஆதரவுடன் தேவேந்திர பட்னவிஸ் மீண்டும் முதலமைச்சரானார். ஆனால் அப்பொழுது ஏக்நாத் ஷிண்டே வந்து கட்சியை உடைத்து கொண்டு ஏக்நாத் ஷிண்டே வர்சஸ் உத்தவ் தாக்கரே என்று ஆகிவிட்டது. இரண்டு நல்ல துருவங்கள். தமிழகத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் பற்பல ஒற்றுமை வேற்றுமைகள் உண்டு வாம்சி. எப்படி அண்ணா திமுகவை சிக்கு சிக்குன்னு சிதைத்தார்களோ திமு பாஜகவினர் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு, அதே மாதிரி மகாராஷ்டிராவில் சிவசேனாவை உடைத்தது பாஜக.
ம்.
உடைத்த பிறகு ஏக்நாத் ஷிண்டே அசாமுடைய முதலமைச்சர் ஹேமந்த பிஸ்வ சர்மாவுடைய ஆசிகளுடன் நாற்பது எம்எல்ஏக்களை கொண்டு அங்கு வைத்துக் கொண்டு அவர் திடீரென்று முதலமைச்சர் ஆவதற்கான ஆயத்தங்கள் நடந்தது. உத்தவ் தாக்கரே தூக்கி எறியப்பட்டார். இது நரேந்திர மோடிக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் நடந்த சண்டை அல்ல, இது அமித்ஷாவிற்கும் உத்தவ் தாக்கரேக்கும் நடந்த சண்டை. அதை நான் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். உட்கட்சி சண்டை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது லோக்சபா தேர்தலில். அங்கு உத்தவ் தாக்கரேக்கு பொதுமக்களிடையே ஒரு சிம்பத்தி இருக்கிறது, யாரும் எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் ஒன்று ஒன்று நிச்சயம், உத்தவ் தாக்கரேனுடைய ஆதிக்கத்தை காங்கிரஸ் அனுமதிக்கவில்லை, ராகுல் காந்தி அனுமதிக்க மாட்டார். யார் முதலமைச்சர் என்பது புரியாது இருக்கும். யார் அங்கு தலைமை தாங்க போகிறார் என்று உத்தவ் தாக்கரே சமயத்தில் இதுவரைக்கும் சொல்லவில்லை. அஜித் பவார் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவார். அதே சமயத்தில் சரத்பவார் தன்னுடைய மகளை சுப்ரியா சூலேயை முதலமைச்சராக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், துள்ளி துடி துடிக்கிறார். ஆக மொத்தம் இதுதான் ஒரு வர்ணனை. என்னுடைய கருத்து கணிப்பு, it is going to be tough fight, மிக மிக டஃப் ஃபைட்.
ம்.
ம், ம்.
ஜமீன்ல அதாவது தலை நிலவரங்கள், கிரவுண்ட் ரியாலிட்டி, கிரவுண்ட் ஸ்வெல் என்று கேட்டால் ஏக்நாத் ஷிண்டேக்கு அனுதாப அலை இருக்கிறது கண்டிப்பாக. அவர் வந்து திடீரென்று பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் தருகிறேன் என்று லால்டி நிகம் பரிசு என்று கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அது மிக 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 பாப்புலர் ஆகிவிட்டது. பேங்க் வாசல்ல, உங்க போஸ்ட் ஆபீஸ் வாசல்ல நல்ல கும்பல். அது தோசையை போய் திருப்பி போட்டார். கர்நாடகால இதே காங்கிரஸ் சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. இப்ப காங்கிரஸ் எங்க அலறுது மகாராஷ்டிரால? அவன் சொல்றாங்க இது சட்ட விரோதம். அப்ப நீங்க கர்நாடகால பண்ண சட்ட விரோதம் இல்லையா? உங்களுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ் பண்ண சட்ட விரோதம் இல்லையா? ஸோ இதை வைத்து கொண்டு பார்த்தால் சந்திரன், ஒன்று ஒன்று நிச்சயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் இருபது சண்டே பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். பாஜக அங்கு முதல் கட்சியாக வரும், த்ரீ டிஜிட்டுடன் வரும். அடுத்தது ஏக்நாத் ஷிண்டே வருவார், அதற்கு அடுத்தது அஜித் பவார். ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு அரசாங்கம் அமையும் என்று தான் என்னுடைய கருத்து கணிப்பு. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஹரியானா மாதிரி நான் துணிந்து சொல்ல முடியும், சரத்பவாருக்கு தோல்விதான் வரும் என்று.
சார், இதுல வந்து பெரிய விஷயம்னா இந்த கூட்டணி, இந்த ரெண்டு பெரிய கூட்டணி, இதுல கூட்டணி ப- தொகுதி பங்கீடு எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கு இருக்கும். அது எப்படி இந்த இரண்டு தரப்பு அணுகிறாங்க?
சரத்பவார் பக்கம் மூன்று கட்சிகளுமே ஸ்ட்ராங்கான கட்சி. மூன்று மாநிலங்கள், அது விதர்பா, மராட்வாடா என்று சொல்லக்கூடிய இடங்களில் சரத்பவாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. உத்தவ் தாக்கரேக்கு பேன் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா முழுவதும் ஆதரவு இருக்கிறது. ஆனால் பாஜக மகாராஷ்டிராவில் அனைத்து மாவட்டங்களில் நாற்பத்தி இரண்டு மாவட்டங்கள் இருக்கிறது, இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கின்றன, அசம்பிளி தொகுதி. அது அனைத்திலும் பாஜகவிற்கு வேட்பாளர்கள் வைக்க முடியும் அவ்வளவு நிலை வளர்ந்து விட்டது பாஜக. கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் காங்கிரசிற்கு தோல்விதான் பார்க்கிறார்கள். ஹரியானாவை பற்றி தாங்கள் குறிப்பிட்டீர்கள். ஹரியானா ஹரியானாவிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் காங்கிரஸ் பற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், மகாராஷ்டிராவில் போய் வாலாட்டுறாங்க காங்கிரஸ்காரங்க. இது ராகுல் காந்தி மீதும் காங்கிரஸ் மீதும் கொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அவர்கள் மீது முகத்தில் பூசிய கரி ஹரியானா, அதே கரியை மீண்டும் மகாராஷ்டிராவில் எதிர்நோக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை வாம்சி.
இப்ப ஜார்க்கண்ட் தே- தேர்தல் நடக்குது, அங்க எப்படி சார் காரணம் நல்லா இருக்கு?
இப்போ இப்பொழுது ஜார்க்கண்டில் இன்று பாஜகவின் அறுபத்தி எட்டு தொகுதிகள் சொல்லிவிட்டார். சம்பன் சோரன் என்பவர் சிப்பு சோரனுடைய தம்பியையே அவர்கள் எடுத்துக்கொண்டு வளைத்து கொண்டு போட்டு விட்டார்கள். பாபுலால் மிராண்டி என்பவரை கொண்டு மிகவும் சாதுரியமாக கட்சி நடத்த ஆரம்பித்து விட்டது. ஜார்க்கண்டுக்கும் மகாராஷ்டிராவிற்கும் ஒரு தமிழ் தொடர்பு உண்டு.
அந்த தமிழ் தொடர்பு மூலமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
ஜார்க்கண்டில் காங்கிரஸ் ஆதரவுடன் ஹேமந்த சோரன் நடத்தி நடத்துகிறாரே கட்சி, இப்பொழுது ராஷ்டிரிய ஜனதா தள் லாலு யாதவை அவர்கள் சேர்க்கவில்லை. பீகாரும் ஜார்க்கண்டும் அண்டை மாநிலங்கள்.
ம்.
அதனால் சிப்பு சோரனுடைய மகன் ஹேமந்த சோரன் சொல்லிவிட்டார், லாலுவை கூப்பிடாமல் நான் கட்சி அமைக்க மாட்டேன் கூட்டணி என்று. ஆனால் காங்கிரஸ் லாலுவை சேர்த்துக் கொள்ள ஆசைப்படவில்லை. காரணம், சீட்டு குறைச்சி தரேங்கிறாங்க காங்கிரஸுக்கு.
ம்.
மகாராஷ்டிராவில் கிடைத்த பாடம் ஜார்க்கண்டில் கிடைக்காது போவது காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் அதிகமான சீட்டு கேட்கிறதுங்க,
ம்.
அது கொடுக்க தயாராக ஹேமந்த சோரன். இவங்கெல்லாம் காங்கிரஸ் டிக்கெட் கொடுத்துட்டு மகாராஷ்டிரா வந்து பெரிய மாநிலம், உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது மகாராஷ்டிரா தான். இருநூத்தி எட்டு தொகுதி, சும்மா இல்லை, ரொம்ப.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே இப்ப ஜார்க்கண்ட்ல பாருங்க, அவங்க சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டாங்க, காங்கிரஸ்ல இங்க வாலாட்டாதீங்க. இன்னைக்கு கூட தேர்தல் பிரச்சனை, அங்க ரெண்டு கட்சிக்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவிற்கும் காங்கிரசிற்கும் ஒப்புக்கொண்டாலும் லாலு யாதவ் சொல்லிட்டாரு, தேஜஸ்வி யாதவ் சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் சீட்டை சேர்க்காதேன்னு. ஸோ அங்க உட்கட்சி பிரச்சனை இருந்தாலும் கட்சிக்கு கட்சி பிரஜா இதாக இருந்தாலும் கூட்டணி அமைந்து விடும். அங்கு ஹேமந்த சோரன் தோற்று போய் விடுவார் என்று தான் கள நிலவரம் இருக்கிறது. நான் தமிழ் கனெக்ஷனை பற்றி சொன்னேன் ஜார்க்கண்டுக்கும் மகாராஷ்டிராவிற்கும். அது என்ன என்று கேட்டால் சி பி ராதாகிருஷ்ணன் தான். அவர் ஜார்க்கண்டிலிருந்து மகாராஷ்டிராவிற்கு காரணம் கேட்டால் நரேந்திர மோடியினுடைய நம்பிக்கையானவர் அவர் அங்கே போட்டதனால் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். மகா நரேந்திர மோடிக்கும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் இருபது முப்பது வருட தொடர்பு அதிகமாக இருந்ததனால் அந்த நம்பிக்கையின் மீது தான் ஜார்க்கண்ட் சின்ன மாநிலத்திலிருந்து பெரிய மாநிலமான மகாராஷ்டிராவிற்கு போட்டு விட்டார்கள் என்பதுதான் என் கருத்து. ஆக மொத்தம் இறுதியாக நான் சொல்லுகிறேன் வாம்சி, மகாராஷ்டிராவில் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி பாஜகவிற்கும் ஏக்நாத் ஷிண்டேவிற்கும் கிடைக்கும். அதே மாதிரி பாபுலால் மிராண்டி மீண்டும் முதலமைச்சர் ஆவார், பாஜகவினுடைய தலைமையில் ஆட்சி அமையும் ஜார்க்கண்டில். எது இருப்பினும் இதெல்லாம் டெல்லி சட்டமன்றத்திற்கு ஒரு ஏது முனையாக இருக்கும். டெல்லி சட்டமன்றம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க இருக்கிறது. அதற்கு ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இந்த தேர்தலுடைய கள நிலவரம் டெல்லி மீது பாயும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னுடைய கருத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வாம்சியிடம் பல ரகசியங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
Thank you sir.